Tube Tamil வணக்கம். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் பிரான்சில் இருக்கின்ற எலிசபெலே அரண்மனையில் 30 நாடுகளினுடைய அரசு தலைவர்களுடன் இரகசிய மாநாடொன்றை நடத்தி முடித்திருக்கின்றார். அமெரிக்கா ரஷ்யா நடத்தி முடித்திருக்கின்ற பேச்சுவார்த்தையும் உக்ரைன் ரஷ்யா இடையே கருங்கடலில் மட்டும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற உடன்படிக்கையும் ரஷ்யாவிற்கு எதிராக போடப்பட்ட தடைகளில் பலதை அமெரிக்கா விலத்த முடிவு செய்திருப்பதும் முக்கியமான விடயமாக பேசப்பட்டது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இதில் கலந்து கொண்டார். அடுத்த கட்டமாக என்ன செய்வது, ஐரோப்பிய நாடுகளினுடைய நிலை என்ன என்பது குறித்து இவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இந்த பேச்சுக்கள் சற்று முன்னர் முடிவடைந்திருக்கின்றன. அடுத்த கட்டமாக என்ன செய்வது, உக்ரைனை பலமான இடத்தில் வைத்திருப்பதுதான் தங்களுடைய நோக்கம் என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, உக்ரைனும் உடன்படவில்லை, தாங்களும் உடன்படவில்லை. தமது படைகளை இப்பொழுது உக்ரைனினுடைய முன்னணி அரங்கத்தில் கொண்டு சென்று நிறுத்துவதை, அது ரஷ்ய படைகளுடன் நேரடியான ஒரு யுத்தத்தை உருவாக்கும் என்பதனால் பின்புறம் இருந்து பயிற்சிகளை வழங்குவதும் படைகளை உற்சாகப்படுத்துவதுமாக பணிகள் இருக்கும் என்ற அளவிலேயே இதுவரை நிலைமை இருக்கின்றது. அதேவேளை ஜெர்மனியில் இருந்து கலந்து கொண்ட ஓலாப் சோல்ஸ் கூறுகின்ற பொழுது, இன்றுள்ள நிலையில் ரஷ்யா மீது இருக்கின்ற தடைகளை விலத்துவது மிக மிக தவறான செயல் என்றும், ரஷ்யா உண்மையில் யுத்த நிறுத்தத்தையோ சமாதானத்தையோ விரும்புகின்ற ஒரு நாடு இல்லை என்று தெரிந்தும் தடைகளை விலத்துவது அர்த்தமற்றது என்றும் பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் அதே கருத்தை வெளியிட்டார். ரஷ்யா அமைதியை விரும்பும் நாடு அல்ல, ரஷ்யா மீதான தடைகளை விலத்துவதற்கு பிரிட்டன் ஒரு காலமும் உடன்படாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஐரோப்பிய நாடுகளினுடைய தடைகள் ரஷ்யாவுக்கு எதிராக அப்படியே இருக்கும் என்று தலைவர்கள் இணக்கப்பாடு கண்டிருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு பாரிய அளவில் உதவியும் செய்ய முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஆக்ரோஷமான கருத்துக்களை கூறி வருகின்ற போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் சற்று மாறுதலாக, அமெரிக்காவுடன் நாங்கள் நல்லுறவாகவும் பழைய நண்பர்களாகவுமே இருக்க விரும்புகின்றோம், ஆனால் உக்ரைன் ரஷ்ய விவகாரத்தில் நாங்கள் 30 நாடுகளும் இணைந்து ஒரு தனியான நிலைப்பாடு எடுக்கின்றோம். எங்களுடைய நிலைப்பாட்டில் நீங்கள் தலையிட வேண்டாம், நாங்கள் பார்த்து கொள்ளுகின்றோம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை மேலும் கடுமையான தடைகளை ரஷ்யா மீது விதிப்பதற்கான யோசனைகளை தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பா உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டியை வழங்குவதாக சொல்லுகின்றது. அமெரிக்கா அப்படி வழங்க வேண்டிய தேவையில்லை என்று கூறி லெட்லாண்டில் இருந்து தன்னுடைய படைகளை விலத்தி இருக்கின்றது. அமெரிக்கா ஒரு நிலைப்பாடும் ஐரோப்பா ஒரு நிலைப்பாடுமாக இருந்தால் ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் என்னதான் முடிவு என்பதற்கு ஒருமைப்பாடு இல்லாமல் இருக்கின்றது என்ற கேள்விகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் எலிசபெலே அரண்மனையில் இதற்கு பல ஆண்டுகள் முன்னதாக கூடிய ஐரோப்பிய தலைவர்கள் தங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தை வகுத்து கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் இருந்து வெற்றி பெறும் வரை வந்த அமெரிக்கா திடீரென இவர்களை விட்டு இடறி ஓடியதற்கான காரணம் என்ன? முதலாவது, இந்த மாநாட்டின் பின்னதாக லிபியாவில் நடைபெற்ற போரில் இனிமேல் அமெரிக்கா போருக்கு தலைமை தாங்க வேண்டாம், நாங்கள் தலைமை தாங்குகின்றோம், இனி தலைமையை மாற்றுவோம் என்று கூறி முதலாவது தாக்குதலை பிரான்ஸ் நடத்தியதும், அதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபர் பராக் ஒபாமா தன்னுடைய போர்க்கப்பலை பின்னால் அனுப்பியதும், அமெரிக்க தலைமையை இழப்பதனால் அடையப்போவது எதுவும் இல்லை என்று அமெரிக்கா பிறகு முன்னணியில் குதித்ததும் இந்த முரண்பாடுகள் வெடித்த இடமாக இருக்கின்றது. ஆனால் இதை வெளியில் பேசிக் கொள்ளாவிட்டாலும் இந்த முரண்பாடுகள் இப்பொழுது வெளிப்படையாக மாறியிருக்கின்றது. அதேவேளை சவுதி அரேபியாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை அமெரிக்கா ஐரோப்பா இடையேயான உறவு தள்ளாடும் நிலையில் இருப்பதனால் பரிபூரணமான ஓர் இடத்தை அடைய முடியாமல் ஸ்தம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த 2022 மாசி 24 ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக போரை ஆரம்பித்த சில தினங்களில் ரஷ்யாவினுடைய வங்கிகள் பணப்பரிமாற்றம் செய்கின்ற ஸ்விஃப்ட் கோட் என்று அழைக்கப்படுகின்ற சர்வதேச பண பரிமாற்று முறைமையை ரஷ்யா பாவிக்க முடியாது என்று ஐரோப்பா அமெரிக்கா இணைந்து தடுத்ததனால் ரஷ்யாவினுடைய வங்கிகள் மிக பெரும் ஸ்தம்பித நிலையை அடைந்தன. இந்த தடையை அகற்ற வேண்டும் என்று ரஷ்யா கோரியிருந்தது. அமெரிக்கா தளர்த்துவதற்கு இணங்கினாலும் அமெரிக்காவினால் முற்றாக அது முடியாது என்பதும், ஐரோப்பாவின் கரங்களில் தான் அதனுடைய முக்கியமான பிடி இருப்பதனால் அமெரிக்கா ஸ்விஃப்ட் கோட் தளர்வை ரஷ்யாவிற்கு ஏற்படுத்த முடியாமல் இருக்கின்றது. 8.4 பில்லியன் தடவைகள் வருடந்தோறும் இதனூடாக பணப்பரிமாற்றம் நடைபெறுகின்றது. 11,000 பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் இதில் இருக்கின்றன. 200 நாடுகளில் இது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பெருந்தொகை பணம் பரிமாற்றத்திற்கு இந்த அடையாள இலக்கம் தேவை என்பது கவனிக்கத்தக்கது. இத்தகைய ஸ்விஃப்ட் என்று கூறப்படுகின்ற சர்வதேச பண கொடுப்பனவு சிஸ்டத்தில் ஐரோப்பா பலமிக்க சக்தியாக இருப்பதனால் ரஷ்ய அதிபரனுடைய கோரிக்கையை டொனால்ட் ட்ரம்பினால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கின்றது. இதனால் ஸ்விஃப்ட் சிஸ்டத்தின் மீது டொனால்ட் ட்ரம்ப் பாயக்கூடிய அபாயம் இருக்கின்றது. 10 நாடுகளினுடைய மத்திய வங்கியில் இந்த சிஸ்டமானது தங்கி இருக்கின்றது. அந்த நாடுகள் Belgium, Canada, France, Germany, Italy, Holland, Britain, America, Switzerland. இத்தோடு ஐரோப்பாவினுடைய ECB மத்திய வங்கியும் இதற்குள் இருக்கின்றது. இந்த 10 அணிகளுமே இதை தீர்மானிக்கின்றன. இதில் தனி ஒருவராக அமெரிக்கா இருந்து எதையுமே செய்ய முடியாது. இதில் இருக்கின்ற மற்ற 9 நாடுகளில் இத்தாலியை தவிர மற்ற நாடுகள் எல்லாம் இன்று அமெரிக்காவுடன் ரஷ்யா விவகாரத்தில் நல்லுறவில் இல்லை என்பதனால் ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவை சரியான முறையில் கையாண்டதாக கூறப்பட்டாலும் கையாள முடியாத தடையாக இது இருக்கின்றது. இந்த கோபம் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவிற்கான தண்டனை வரியை 25% அறிவித்தார். இது அமெரிக்காவிற்கு பாதுகாப்பு இல்லை என்றும் அவர் கூறினார். அதேவேளை ரஷ்யாவிடமிருந்து எரிவாயுவை வேண்ட வேண்டாம் என்று முன்னர் அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு கடுமையான தடைகளை விதித்தது நோர்ட் ஸ்ட்ரீம் என்கின்ற இரண்டு குழாய்கள் ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு வருகின்ற ரஷ்யாவினுடைய எரிவாயு குழாய்கள் கடலடியில் தகர்க்கப்பட்டதும் தெரிந்ததே. இப்பொழுது ஐரோப்பா ரஷ்யாவிடம் இருந்து எரிவாயுவை ஏன் மலிவு விலையில் வாங்கக்கூடாது என்ற கேள்வி இருக்கின்றது. உக்ரைன் தாக்குதலுக்கு முன்னதாக ஐரோப்பாவினுடைய எரிவாயு தேவையில் 40% ரஷ்யாவை பூர்த்தி செய்து வந்தது. எனவே இதை திறந்தால் என்ன அமெரிக்கா செய்கின்ற தடைகளினால்? அதேவேளை ரஷ்யாவிடமிருந்து இதே மலிவு விலை எரிவாயுவை அமெரிக்கா வேண்ட முயலும் என்பதும் இன்னொரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் இப்பொழுது செய்திகளில் பரவலாக அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. மறுபுறம் இந்த நிலைமையால் டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்க்காத பல விளைவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவுடன் ஏற்பட்ட முரண்பாட்டினால் இப்பொழுது கனடா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் கைகோர்த்திருக்கின்றது. இந்த ரெண்டு பேரும் எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு காரணமாக அமெரிக்க பொருளாதாரத்திற்கு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கண்டிப்பாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கனடாவையும் இணைத்துக் கொண்டு அமெரிக்காவிற்கு எதிராக திரும்புகின்ற ஆபத்து நிலை இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவேதான் 25% தண்டனை வரியை விதித்திருக்கின்றாரா தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கார்களுக்கு எதிரான 25% தண்டனை வரியானது 13.8 மில்லியன் வேலையாளர்கள் ஐரோப்பாவில் கார்களை உற்பத்தி செய்கின்றார்கள். ஐரோப்பாவின் மொத்த வேலை சந்தையில் 6.1% கார் கம்பெனிகளில் வேலை செய்பவர்களாகவே இருக்கின்றார்கள். எனவே ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இது புதிய சிக்கலாக மாறத்தான் போகின்றது என்பதை மறக்க முடியவில்லை. கடந்த 2024ஆம் ஆண்டு ஐரோப்பா அமெரிக்காவிற்கு 80 லட்சம் கார்களை ஏற்றி இருக்கின்றது. 240 பில்லியன் டாலர்களை அமெரிக்காவிடமிருந்து உழைத்திருக்கின்றது. இந்த நிலையில் கிரீன்லாந்தை தாம் பொறுப்பேற்க இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறிய காரணத்தினால் கிரீன்லாந்து மக்களுக்கே சொந்தம் என்று வரும் சனிக்கிழமை டென்மார்க் தலைநகரில் இருக்கின்ற அமெரிக்க தூதராலயத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற இருக்கின்றது. மேலும் நாளை வர இருக்கின்ற அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance அழையாத வீட்டின் விருந்தாளியாக வந்திருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் கூறுகின்ற பொழுது அமெரிக்கா டென்மார்க்கை மட்டு மரியாதை இன்றி நடத்துவதாகவும் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் ஒரு நாட்டுடன் எப்படி பேசுவது என்பது தெரியாத மட்டகரமாக இருக்கின்றது என்ற பொருள்பட குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்காவுடைய உப அதிபர் JD வேன்ஸை ஊடகங்கள் கேலி செய்ய தொடங்குகின்றன. கிரீன்லாந்தில் இருக்கின்ற பிட்டுபிக் ஸ்பேஸ் பேஸுக்கு JD Vance வருகின்றார். நாளை அங்கு -21 பாகை அளவில் குளிர் மறை வெப்பமாக இருக்கின்றது. எனவே குளிருக்கான ஆடைகளை போட்டுக்கொண்டு வாருங்கள் என்று கேலி செய்திருக்கின்றார்கள். 1953ஆம் ஆண்டு துலி பேஸ் என்று ஆரம்பிக்கப்பட்ட இது இந்த இடத்தில் முன்னர் சோவியத்துடன் இருந்த பனிப்போர் காரணமாக 12,000 அமெரிக்க படைகள் இருந்தார்கள். இப்பொழுது 150 இருந்து 200 பேர் தான் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கிரீன்லாந்தினுடைய KNQK என்கின்ற நாய்கள் சவாரி அமைப்பானது நாங்கள் ஒன்றும் அமெரிக்காவிற்கு அழைப்பு விடவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு நிலைமை டொனால்ட் ட்ரம்ப் நினைத்ததற்கு மாறாக நடைபெற்றுக் கொண்டு இருப்பதனால் தானே அமெரிக்காவின் அரசன், உலகத்தின் நம்பர் 1 என்று கருதி கொண்டிருந்த டொனால்ட் ட்ரம்பிற்கு தனக்கு இப்படியெல்லாம் எதிர்ப்புகள் இருக்குமா என்பதை நம்ப முடியாமல் அவர் தன்னுடைய ஓவல் கட்டிடத்தில் இருந்து கடுமையான வரிகளை எழுதி கொண்டிருக்கின்றார். அடுத்த கட்டம் என்ன? ஐரோப்பா, அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் இந்த 4 திக்குகளில் ஐந்தாவதாக சீனாவும் இருக்கின்றது. உலகம் எங்கு செல்ல போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.